காட்டவா?
ஆ காட்டு காட்டு.
அடி யாரது யாரது அங்கே சோதனையா? அடி யாரது யாரது அங்கே என் காதல் நாயகனா? வாலிப சோதனை நெஞ்சம் இது வாலிப சோதனையா? ரோஜா கூட்டந்தா இது கேளு சத்தந்தா எந்த கண்ணென்று என் மேலே ஒத்தியதா தரவாக படையா? சோலைக்குள் ஒரு பூவை பறித்தானே, இல்லாமல் சோலைக்குள் பூவை பறித்தானே, மிச்சம் இல்லாமல் அள்ளி கொடுத்தானே. முதல் பார்வையிலே என்னை அவன் தள்ளி எடுத்தானே, என் உள்ளம் முழுவதிலும் கொள்ளையடித்தானே. அவன் மலரில் பிறந்தவனா, நிலவிலும் வளர்ந்தவனா, ராமன் வீட்டுக்கு ஒரு ஜன்னல் பிறந்தவனா, படமாக படையா இன்னும் புரியலையா? ஒரு சிப்பி முத்துக்குள் என்னை மூடிக்கொள்வானா, மழையில் நனைகின்றேன். ஒரு சிப்பி முத்துக்குள் என்னை மூடிக்கொள்வானா, மழையில் நனைகின்றேன் அவன் காதல் நாயகனா, நான் தேடும் மன்மதனா, மலையில் காவலனா, நான் தேடும் மன்மதனா, நான் கண்கள்.
ஓ என்ன பீஸ் அமுச்சுக்கிறீங்க? ஆ இல்லை நாரும் தோல்மா வந்து நின்னுங்கிறீங்க. ஏ இவன் நான் மன்னர் ஒரு மாதிரியா பேசுகிறாரு. இவன் கொஞ்சம் லம்பா அனுப்பு. என்ன இது போல் பேசுறீங்க? துட்டு வேணுமானா யார் உங்கள் கால் போய் ஒழுங்கா அனுப்பி ஆளை. அவன் ஆள் அமிச்சு வந்தான். என்னடா நினச்சிங்கிறா? மன்னர் ஒரு மாதிரியா உட்காந்துக்கிறேன். என்ன எல்லாம் வத்தல் சோத்திரமா அனுப்பிச்சிங்க.
வத்தல சொத்தல நல்லா தான் நாட்டி ஆடுறாங்க. என்ன
அது ஆடு தெரியுமா? ஆள் லம்பா என்னப்பா அவன் ஒரு மாதிரியா பார்க்குறாங்கண்ணா.
லம்பா இருக்கணும்.
ஆ சரி சரி, அது பீஸ் அது ஒழுங்கா அனுப்பு. ஆ ஆ பாரு, ஒருத்தன் தண்ணி எடுத்துன்னு வரான் பாரு அடிக்கிறதுக்கு. ஆ சரி, ஓகே ஓகே. ஆ அடுத்து என்னம்மா? என்ன ஆ இல்லை வேணாம்மா, தண்ணி வேணுமா?
இந்நேரத்துக்கு யார் உனக்கு ஃபோன் பண்ணுறா?
ஆ
இந்நேரத்துக்கு உனக்கு யாரோ ஃபோன் பண்ணுறா?
யார் நான் ஃபோன் பண்ணணும்?
யாருக்கு பண்ணீங்க?
ஆ ஒரு இன்சார்ஜுக்கு.
இன்சார்ஜா?
ஆ ஆ என்னத்து பண்ணுனுங்கிறா?
ஓ, இவங்களாம் அனுப்புற இன்சார்ஜ்.
ஏங்க நீ தான் ஏதோ கொடுக்குறேன்னு சொன்ன.
யார் உனக்கா?
ஆ தரமாட்டியா?
ஆ எப்போ சொன்னேன்? யார் ஓன்மா? கேளு.
ஆமாம். ஏங்க ஆமாம், இவர் யாரு?
ஆ மன்னர்.
மன்னர்.
ஆ இளவரசர்.
இவர் இளவரசா?
இது சின்னது, இது பெருசு.
நான் அதெல்லாம் கேட்கலங்க.
ஆ இளவரசர் யூரியன் ஜாமான்
யாருன்னு கேட்டேன்னா சொல்லிட்டு அதோட விட்டு.
ஏய் எஜமான்.
ஆ எஜமானா?
எஜமான். ஆ ஆ
சரி, இளவரசர் கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் ஆகலை, தண்ணி தாங்கிற, இன்னும் லைசன்ஸ் எடுக்கல.
ஆகலையா? அவர் பேக் வந்து எப்படிங்க?
பேக்ரவுண்ட் நல்லா பெருசு தான். அவர் மன்னர்னா ஆ
அந்த பேக்கை கேட்கல நான். நல்லா வசதியா இருக்காரா?
ஏன் இளவரசனா வசதி இருக்கா? என்னம்மா பேசுற?
நான் தெரியாத உங்ககிட்ட கேட்குறேங்க.
அவர் வசதியை பற்றி உனக்கு நான் சொல்லி தெரியணுமா?
ஆ
பாரு, அவங்கவுங்க ஜட்டி உள்ளே போட்டு போய் இவர் வெளியே போட்டுங்கிறாரு. ஏன்னா வசதி அவர் எங்கே வேணாலும் போடு, கேட்க யாரும் முடியாது தெரியுமா?
ஓ அவ்வளோ வசதியா?
பார், என்ன கேட்க முடியுமா?
சரிங்க சரிங்க. நான் வந்து இன்னும் எனக்கு என்ன கல்யாணம் ஆகலை, அதனால இளவரசன் நம்பர் கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன், நான் எப்படியாவது கரெக்ட் பண்ணி பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஓ ஆ ஓ பிக்கப் பண்ண பார்க்குறீங்க, நம்பர் வேணும் வாங்கிக்க, நான் தரேன். நான் என்ன கிடையாது, அவர் வெளிநாட்டிலேருந்து வர வச்சுதான் நான்.
உனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் தானா?
ஆமாம், நம்பர் தானே, குறிச்சிக்கோ,
அப்போ நம்பர் தெரியுமா? நீங்கள் சொல்லுங்க, நோட் பண்ணிக்கிறேன்.
நோட் பண்ணிக்கோ. எங்கே நோட்டுக்குது மனசு?
இல்லைங்க, மனசுக்குள்ளேயே நோட் பண்ணிப்பேன்.
ஓ பெரிய ஆள் பழகு சொன்னோன்னு பட்டு பட்டு குடிச்சிக்கிறாங்கம்மா.
எத்தனை நம்பர் நோட் பண்ணி டெலிட் பண்ணியிருப்பேன்.
ஓ டெலிட்டு.
சொல்லுங்க.
நீ எது டெலிட் பண்ணியோ?
எப்பா நீ சொல்லு. எப்பா நீ ஆட்டினது எட்டுன எனக்கு தெரியும்.
அட்லக்க பொட்டலத்துன்னு இட்லாத்துக்கு பட்டலத்துக்கே அட்லாந்துக்கு சுக்குதான் வச்சிருக்கேன்,
பாட்டாயி முட்டுடுங்க நீ சொல்லல. நீ பேசுறத பார்த்தா நானே மறந்துடும் போல இருக்கு. நீங்க ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லுங்க.
மறக்கணும். சரி எழுதிக்குமா.
சொல்லுங்க.
9 9 9 9 9.
வாயை மூடுறியா?
என்ன
என்னடி 5 நம்பரை 9 10 9?
அது 10 நம்பர் 9 தான். ஆமா,
எந்த உலகத்துல ஃபோன் நம்பர் 10 9 வாங்கிட்டாராங்க?
ராஜா நம்பர் வாங்கி வச்சுக்கிறார். வாங்கிட்டார், அவர் கூட சொல்லி வாங்கிட்டார்.
எப்பங்க கொடுத்து வாங்கிட்டாரா?
ஆமா.
ஏங்க எந்த உலகத்துல 10 நம்பர் 9 வந்திருக்கா?
ஆ ஓ வந்துச்சு, வாங்கிட்டாருமா.
அப்படியா?
ஆ எதனா பண்ண, இன்னும் ட்ரை பண்ணு.
இப்ப நான் என்னங்க பண்றது?
ஆ ஆ போதுமா?
வேணாங்க, ட்ரை பண்ணதெல்லாம் போதும் சாமி. ஐயோ வேணாவே வேணாம்.
என்ன எங்க அப்பா புதற்குள்ள இருக்கிற கதை உண்டு. இப்படி வேணா இல்லை இல்லைன்னு சொல்லி தான் இப்போ இருக்குதுன்னு அர்த்தம்.
எப்படியாங்க? அட்ல அப்படி கட்டல அடியாது. நாட்டில் தட்டலத்தியமா சொல்றேன்.
ஏய்
வீட்டுலதுக்கு அப்புறம் தேட்டில கட்டல அடியாது.
ஆ இதுக்கு மேட்டி அந்த கடையே கிடையாது.
எப்பா
ஏ நாராமா
நீ எதுக்கு இப்ப பப்ளிக்கே இவ்வளோ டீ வர வந்துச்சுங்க? நான் போயிட்டு வரவா?
அப்பா போ போ புடி குடிங்க, முதல்ல குடிங்க.
சரிங்க, நான் போயிட்டு வரவா?
போ ஏ போடியா.
நான் ஒரு டைம் என்ன பண்ண, வீட்டில் போயிட்டு நீ சொன்ன நம்பரை ட்ரை பண்ணுங்க.
ஆ ஆ ஆ நீ ட்ரை பண்ணா வராது, பட்டன் அழுத்தினா தான் வரும்.
என்ன திரும்ப வருது? This number not reachable. ஆ நான் அப்படிதாங்க பண்ணேன்.
ஆ ஆ
இல்லை என்றால் நம்பரை சரி பார்க்கவும், அப்படி இல்லைன்னா வேற ஒருவரோட தொடர்பில் உள்ளார்.
கரெக்டு. வேற எங்கன்னா இருந்திருப்பாரு.
நீ கொடுக்குற நம்பர் தவறு.
அப்படியா?
ஆமா, வேற ஒருத்தரோட தொடர்பு இருக்கிற நம்பரை எனக்கு கொடுப்பேன்.
சரி பரவாயில்ல போ. அதுக்கு என்ன பண்ண சொல்றேன்?
என்னங்க நீங்க போயிட்டு வரவா?
போ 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 போ.
பார்க்கணும் வேற
எவன் ஒழுங்கா பேசுவான் போன்ல? ஆ காஞ்சி ஊத்தல வரானா வச்சுக்கோ, இங்க நான் வந்துட்டேன் மாங்கால கூட்டு ஓட்டு விடுவான். நீ என்ன பண்ணுவ?
அது யார் சொல்றது?
எல்லாம் தான். அதுக்கு என்ன பண்ண சொல்றேன்? அது போல காலமா போச்சு. அடுத்தது யார்?
வணக்கம் மாமா.
ஆகட்டும். ஆடல் பாடல். கமான்.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளான காத்திருந்தேன், நான் எத்தனை நாளான காத்திருந்தேன், நாளான கன்னி பொண்ணு நானும் நாளான கன்னி பொண்ணு நானும்.
ஆளான கன்னி பொண்ணு நானும் வாழான
கல்லடி ஆல போகும்
அசரத வசரதை அட போகும்.
பசலடி ஆல போகும் மீனடி என் பட்டத்து அடையோடி நீ
பந்தயமா போட வந்தேன் பட்டத்து யானையோட நீயும் பந்தயமா போட வந்தேன்.
என் பட்டத்து
ஆளான கன்னி பொண்ணு நானும் வாழாத ஆளான கன்னி பொண்ணு நானும் வாழாத கண்ணி
ஓதையிலே மையெழுதி
எட்டாடி.
நம்ம இருக நேரமெல்லாம் நானும்
மனமுருகி ஆட வந்தேன். மையருகும் நேரமெல்லாம் நானும் மனமுருகி ஆட வந்தேன். ஆடான கண்ணி பொண்ணு நானும் வாழாத ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாழாத
பச்சை குத்தி சிவனுடைய பேரெழுதி பச்சை குத்தி சிவனுடைய பேரெழுதி சிவன் தெரியாதா நானும்.
திருநின்ற காரணமா எப்படி மன்றறியாருந்தா நானும் திருநின்ற காரணமா. ஆடான
சபா, அருமை அருமை.
ஏடிஎம் இருக்குது போ.
ஏய்.